வணக்கம், நான் முருகன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் 3 முறை முதலமைச்சராக இருந்த OPS அவர்களும் தற்பொழுதைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் சந்திச்சு பேசியிருக்காங்க. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். சரி, புத்திசாலிக்கும் முட்டாளுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்கலாம். அடுத்ததாக ஜெயலலிதா அவர்கள் புத்திசாலி, சசிகலா அவர்கள் புத்திசாலி இல்லை. ஜெயலலிதா அவர்கள் புத்திசாலி அப்படிங்கிற காரணத்தினால தான் OPS முதலமைச்சராக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. சசிகலா புத்திசாலி இல்லை அப்படிங்கிறதுனால தான் edapady Palaniswami அவர்களை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவுங்க. கூடவே பெல் பட்டன் ஆன் பண்ணி வைங்க. அப்பதான் சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். சரி, அரசியலில் நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாதுன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்த பிறகு OPS அவர்கள் பேசியிருக்கின்றாரு. ஆனால் எதிரியும் இல்லை நண்பனும் இல்லை ஒற்றுக்கொள்ளலாம், ஆனால் துரோகி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட நிலையில தான் OPS அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துரோகி என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். ஜெயலலிதா அவர்களால் 3 முறை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அண்ணா திராவிட முன்னேற்றத்துடன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் 3 முறை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர், யாரை எதிர்த்து கட்சி ஆரம்பிக்கப்பட்டதோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அந்த கழகத்துல அந்த திராவிட முன்னேற்ற கழகத்துல போய் ஐக்கியமாகறதுக்கு கூட்டணி வைப்பதற்காக OPS அவர்கள் முதலமைச்சரை சந்தித்திருக்கிறார் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக OPS அவர்களுடைய மகன் துரை ரவீந்திரநாத் அவர்கள் தனி விமானத்துல மொரிசியஸ் தீவு டூர் போனார். அவரும் அவருடைய பசங்களும். அப்படி ஊழலாக ஆயிரக்கணக்கான கோடி சம்பாதிச்சவர் தான் 3 முறை முதலமைச்சராக இருந்த OPSும் அவருடைய மகன்களும். அதனால தான் இந்தியாவுடைய உள்துறை அமைச்சராக இருக்கின்ற அமித்ஷாவுடைய மகன் ஜெய்ஷா கூட தனி விமானத்துல டூர் போனது கிடையாது. ஆனா OPSனுடைய மகன் தனி விமானத்துல மொரிசியஸ் தீவுக்கு போயிருக்கிறாரு. அதே போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய எம்ஜிஆரோ அல்லது 3 முறை முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதாவோ, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்க மு.க. ஸ்டாலினோ இல்லை udhayanidhi ஸ்டாலினோ தனி விமானத்துல வேற ஒரு நாட்டுக்கு சுற்றுலா பயணம் மேற்கொண்டதே கிடையாது, சொகுசு பயணம் மேற்கொண்டதே கிடையாது. அப்படிப்பட்ட பெரிய தலைவர்களே சாதாரண விமானத்துல போகும் பொழுது OPSனுடைய மகன் ரவீந்திரன் அவர்கள் தனி விமானத்துல மொரிசியஸ் தீவு போறாருன்னா எந்த நிலைக்கு வேணாலும் இவர்கள் செல்லுவார்கள் தங்களுடைய பணத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக அப்படின்னு தான் இது காட்டுகிறது. அடுத்ததாக முன்பு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பலவீன பாரதிய ஜனதா கட்சிக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பலவீனமான தலைவராக இருந்த OPS Bharatiya Janata கட்சிக்கு தேவைப்பட்டார். அதனால பாரதிய ஜனதா கட்சி OPSஐ பயன்படுத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்க முயற்சி செய்தது. இப்பொழுது edapady Palaniswami அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பலமான தலைவராக இருக்கின்றார், உஷாராயிட்டாரு. அதனால தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த ராஜதந்திரமோ யுக்தியோ எடுபடவில்லை. இப்ப edapady பழனிசாமியுடன் பாரதிய ஜனதா கட்சி காலில் விழுந்துதான் கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நிலையில தான் பாரதிய ஜனதா கட்சி தற்போது இருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் edapady தலைமையில, edapady பழனிசாமி தலைமையில ஒரு பலமான கட்சியாக உருமாறி இருக்கிறது. மு.க. ஸ்டாலின் அவர்களும் எடப்பாடியும் அவர்கள் சந்தித்து பேசியிருக்கிறது என்ன காரணம் கேட்டீங்கன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுக்கு கோயில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையகம். அந்த தலைமையகத்தையே OPS அவர்களுடைய சகாக்களும் கடப்பாறையை வச்சு உடைச்சி கட்சிக்கு தலைமையகத்துக்குள்ளார உள்ளார போய் அங்க இருக்க ஃபைல்கள் பெஞ்செல்லாம் சூறையானவங்க தான் OPSும் அவர்களுடைய சகாக்களும். அதனால அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் எல்லாமே தூக்கி தெருவில் வீசிட்டாங்க OPS அவர்களையும் அவருடைய ஆதரவாளர்களையும். OPS அவர்கள் மு.க. ஸ்டாலினை சந்தித்திருப்பது எதிர்காலத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உதயசூரியன் சின்னத்துல OPS அவர்கள் போட்டியிட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு எந்த விதமான ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அடுத்ததாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் போய் சேரலாம், அதில் எந்த விதமான தவறும் கிடையாது. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் ஜெயலலிதாவால் 3 முறை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் போய் ஐக்கியமாகிறார்னா அவருடைய தகுதி என்ன என்று நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக அவர் எவ்வளவு பணத்துக்காக பச்சோந்தித்தனமாக மாறுகிறார் என்பதும் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக ஜெயலலிதா அவர்கள் எந்த தகுதியின் அடிப்படையில் OPS அவர்களை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்திருப்பார் அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு இருக்கும், எனக்கு இருக்குது. எந்த தகுதியுமே இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் தான் ஜெயலலிதா அவர்கள் OPS அவர்களை முதல்வராக தேர்ந்தெடுத்திருக்கின்றார். ஒருவேளை தகுதியான முதலமைச்சர் பதவிக்கு தகுதியான ஒருத்தரை தேர்ந்தெடுத்திருந்தா அவர் கட்சியும் வளர்த்திருப்பாரு, அவரும் வளர்ந்திருப்பாரு. அப்படி யாரும் வளரக்கூடாது அப்படிங்கிறதுனாலதான் தகுதியற்ற ஒருவரை முதலமைச்சராக தகுதி தேர்ந்தெடுத்திருக்கின்றார் ஜெயலலிதா அவர்கள். ஒருவேளை அப்பொழுதே edapady பழனிசாமியோ அல்லது செந்தில் பாலாஜியோ தங்கமணியோ ராஜேந்திர பாலாஜியோ அல்லது தங்கமணியையோ முதலமைச்சராக தேர்ந்தெடுத்திருந்தா அவங்களும் வளர்ந்திருப்பாங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியும் வளர்த்திருப்பாங்க. அதனாலதான் தகுதியற்ற OPS அவர்களை முதலமைச்சராக ஜெயலலிதா அவர்கள் 3 முறை தேர்வு செய்திருக்கின்றார். அடுத்ததாக ஜெயலலிதா மரணத்திற்கு பிறகு சசிகலா அவர்கள் அடுத்த முதலமைச்சராக தேர்ந்தெடுப்பதற்கு அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக மாறி முதல்வராக மாறுவதற்கு எல்லா வேலையும் செஞ்சிட்டாங்க. ஆனா ஜெயலலிதா மற்றும் சசிகலா மேல இருந்த வழக்குகளை புரட்டி போட்டு அமித்ஷாவும் modi யும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு வளரக்கூடாது அப்படிங்கிறது காரணத்துக்காக ஜெயலலிதா சசிகலாவை ஜெயலலிதா மரணத்திற்கு பிறகு 4 வருஷம் அந்த வழக்கை வச்சு ஜெயிலில் போட்டாங்க. அப்ப ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாலே சசிகலா அவர்கள் முதலமைச்சராக edapady பழனிசாமியை தேர்ந்தெடுத்து கட்சி அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிருந்தாங்க. ஒருவேளை சசிகலா அவர்கள் ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னால செங்கோட்டையனை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்திருந்தா கண்டிப்பாக செங்கோட்டையன் அவர்கள் ஜெயலலிதா சசிகலா அவர்கள் 4 வருஷம் கழிச்சு ஜெயிலில் இருந்து வந்த உடனே முழுசா கட்சியை சசிகலா அவர்களிடம் ஒப்படைத்திருப்பார். அப்படிப்பட்ட தகுதியற்ற ஒரு தலைவர் தான் செங்கோட்டையன் அவர்களும். அதனாலதான் இயற்கையாக பார்த்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சசிகலா மூலமாக edapady அவர்களிடம் கட்சியை ஒப்படைத்திருக்கிறார். அடுத்ததாக edapady ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இப்ப முழுமையாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலும் தூக்கி எறியப்பட்டு விட்டார். சரி, கட்சி தனியாக கட்சி ஆரம்பிச்சு தன்னுடைய உழைப்பை உழைத்து தினகரனை போல ஒரு தனியாக கட்சி ஆரம்பிச்சு சின்னெல்லாம் வாங்கி தேர்தலை போட்டிட்டு வரான்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் எதுவுமே செய்ய மாட்டாரு, உழைக்க மாட்டாரு. பணத்தை ஒரு பைசா கூட செலவு பண்ணாதவர் தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். பணத்தை செலவு பண்ண தயாராக இல்லாததுதான். அது மட்டும் இல்லாம சொந்த ஊர் மக்களுக்கே தன்னுடைய சொந்த கிணத்துல இருந்து தண்ணியே தராதவர் தமிழக மக்களுக்கு முதலமைச்சராகி சேவை செய்ய போறாரான்னு கேட்டீங்கன்னா எதுவுமே கிடையாது. தன்னுடையும் இருக்கிற ஆயிரக்கணக்கான கோடி ஊழல் பணத்தை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தற்பொழுது ஐக்கியமாகி இருக்கின்றார், எடுத்துக்கொள்ள வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பாரான்னு கேட்டீங்கன்னா பெரிய அளவில் எதிர்க்க மாட்டார். ஏன்னா ஈடி ரைடுன்னு ஒன்று இருக்கு. OPS அடிச்ச ஊழல் பணத்தெல்லாம் ஈடு ரைடு நடத்தி ஒரே நாளில் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுவாங்க. அதனால் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்க மாட்டார். அவருடைய மிக சிறந்த தேர்வாக என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா OPS அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில சேர்ந்து அங்கே ஐக்கியமாகிறது தான் ஓபிஎஸ்க்கும் ஒரு வளமான எதிர்காலமாக இருக்கும், தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஒரு வளமான எதிர்காலமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்முடைய கருத்து. பணத்துக்காக பணத்தை பாதுகாக்க அதுதான் ஒரு சரியான தேர்வாக இருக்கும். சரி, என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.